Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் திருவிழா தாங்க. ஸ்ரீ மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலோட திருவிழா வந்து 10 நாளும் நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதில் வந்து எட்டாங்குடை அன்னைக்கு வந்து ஸ்கூல் காலேஜஸ் எல்லாத்துலேயுமே லீவ் விட்டுருவாங்க. நாளைக்கு தான் எட்டாங்குடை. இங்கே நல்ல கூட்டம் வரும் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து அங்கே வந்து கூட்டத்துக்குள்ளார போக முடியாது. அதனால் நான் வந்து முந்தின நாள் போல் வந்திருக்கிறேன். திருவிழா கடைகளில் போய் பார்த்து தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அங்கே பாருங்கள், திருவிழா கடைக்கு வந்திருக்கும் போது அங்கே வந்து நிறையா வச்சுருக்கிறாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு டாய்ஸு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குதுங்க. எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. செடிகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. ரோஜா பூ செடி, மல்லிகைப்பூ செடி, பிச்சிப்பூ, அப்படி நிறைய செடி எல்லாமே வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து இந்த டாய்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த கடைக்கு தான் வந்திருந்தேன். குழந்தைங்களுக்கு சரி ஏதாவது பார்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீ செயின் எல்லாமே நல்லா இருந்துச்சு. கீ செயினில் வந்து பேரெல்லாம் எழுதி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நிறைய வந்து இந்த ரப்பர்லேயே வந்து செஞ்சுருந்தாங்க. எரேசர் மாடலில் வந்து இந்த அனிமல்ஸ் மாதிரி, கார் மாதிரி அப்படி எல்லாமே இந்த எரேசர்லாம் வச்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரூட்ஸு, பனானா அந்த மாதிரியும் எரேசர் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. குழந்தைங்களுக்கு பெண் குழந்தைங்களுக்கு தேவையான நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்க. நாங்கள் போய் அதில் ஒவ்வொன்றா போய் பார்த்து வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பொருள் எல்லாமே 20 ரூபா 30 ரூபா தான் இந்த ரேட் எல்லாமே. அது இல்லாமல் நிறைய டாய்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த டெடி பியர் மாதிரி நிறைய டாய்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த கிளிப்பெல்லாம் வச்சுருக்குறாங்க பாருங்கள். இது எது எடுத்தாலுமே 20 ரூபா 30 ரூபா தான் இந்த கிளிப்பு எல்லாமே. அங்கே பாருங்கள், இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை கிளிப்பெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. என்னோடய பொண்ணுக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பேங்கிள்ஸ் எல்லாமே வச்சுருக்குறாங்க. கண்ணாடி பேங்கிள்ஸ் இருந்துச்சு. அப்புறம் நம்ம ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகக்கூடிய எல்லா பேங்கிள்ஸுமே அதில் இருந்துச்சு. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் எல்லாருக்குமே பேங்கிள் வச்சுருந்தாங்க. பேங்கிள்ஸ் லேடிஸ்க்கு வந்து பேங்கிள்ஸ் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், இந்த எரேசர் தான் அது. அந்த ஃப்ரூட்ஸ் மாதிரி எரேசர் வச்சுருக்குறாங்க. அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், சிசரு, கரண்டி எல்லாமே இருந்துச்சு. கத்தி, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே வச்சுருக்குறாங்க. இது எல்லாமே 20 ரூபா தான். லைட்டர், இந்த பைப் மாதிரி, இது வந்து பற்றி வைக்கிறது ஸ்டாண்டு, பத்தி ஸ்டாண்ட் மாதிரி எல்லாமே 20 ரூபா அப்படின்னு சொல்லி தான் விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். அதே மாதிரி பொட்டு பாக்கெட்டு, லேடிஸ்க்கு தேவையான எல்லா ஐட்டமுமே வச்சுருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. பொட்டுலேயே வந்து நிறைய ரகம் பொட்டு வச்சுருந்தாங்க. ரவுண்ட் மாடலில், அந்த கோபுரம் மாடல், நிறைய பொட்டு வச்சுருந்தாங்க. கலர் கலராக இருந்துச்சு, சேம் கலராக ஒரே கலராக இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பொட்டு பாக்கெட் ஒன்று வாங்கியாச்சு. இனி கிளிப்பெல்லாம் பார்த்தேன். கிளிப் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு வெளியில் போகும்போதோ இல்லை ஸ்கூலுக்கு போகும்போதோ போட்டு போகலாம். சூப்பராக, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் 30 ருபீஸ் தான். இது வந்து இந்த பென்சில் மாதிரி குழந்தைங்க விளாடுற மாதிரியும் இருக்கும், பென்சில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். சாஃப்ட்னரு, பால் மாடலில் சாஃப்ட்னர் எல்லாமே வச்சுருந்தாங்க. கீழே வந்து இது மைக்ரோடி பென்சில், டிப்பு பென்சில் எல்லாமே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்து. இது வந்து பென்சில் மாதிரியே மேலே ஒரு சின்ன ஒரு டைரி கணக்காக போட்டிருக்கிறாங்க பாருங்கள். குழந்தைங்க இதெல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஒரு சூப்பரானது வச்சுருந்தாங்க. கேஷ் கிளிப்பு, குஷி கிளிப்பு, ஹேர் பேண்ட்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நம்மளுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வாங்கிக்கலாம். நான் எல்லாமே 20 ருபீஸ் தான். இது ஹேர் பேண்ட்ஸ் எல்லாமே 10 ருபீஸ் தான். அப்புறம் பேங்கிள் பாருங்கள், பேங்கிள் ஏகப்பட்ட பேங்கிள் வச்சுருந்தாங்க. இதுதான் டெடி பியர் எல்லாமே சொன்னேன் பாருங்கள். இந்த டெடி பியர் மாடலில் இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த ஹார்ட் ஷேப்பில் போட்டு பாருங்கள். ஓவராலாக எல்லாமே ஃபுல் கவர் பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி திருவிழா கடைக்கெலாம் போயிருக்கிறீங்களா, பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத நம்ம கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த அட்டிகை நெக்லஸ் மாதிரிலாம் வச்சுருக்குறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்து. இந்த சோக்கர் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சோக்கர் எல்லாமே 100 ருபீஸ் சொன்னாங்க, சோக்கர் மாடல் எல்லாமே. அப்புறம் வந்து இது வந்து கண்ணாடி பேங்கிள்ஸு, பேங்கிள் இந்த பேங்கிள் எல்லாமே 100 ருபீஸ் சொன்னாங்க. இது வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டு போகும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்டோன் வச்ச பேங்கிள். இந்த ஸ்டோன் வச்ச பேங்கிள் எல்லாமே நம்ம வந்து வெஸ்டர்ன் வேர் எல்லாமே நம்ம வந்து போடும்போது இந்த பேங்கிள் வந்து போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் நிறைய டாய்ஸ் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நான் சின்ன பிள்ளையில விளையாடி இருக்கிற இந்த டாய். அந்த தண்ணிக்குள்ளார வந்து அப்படியே அமுக்க அமுக்க அந்த இதில் போயிட்டே இருக்கும் ரிங் மாதிரி. ஆனால் இது வந்து கொஞ்சம் அந்த வீடியோ கேம் மாடலில் அப்படி செட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் இது வந்து பாருங்களேன், இந்த டாயும் 100 ருபி தான். எல்லாமே 100 தான் இந்த ரெண்டு பார்த்ததில். இந்த டாயை பாருங்களேன், இது வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கீழே வந்து ஒன்று ப்ரெஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பால் வந்து பேஸ்கெட் பால் மாதிரி அந்த பேஸ்கெட்குள்ளார போகும். அந்த பேஸ்கெட்குள்ளார போய் விழும்போது ஒரு சவுண்டு கேட்கும். உள்ளேருந்து வந்து வின் பண்ணியாச்சு, வின் பண்ண மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும். இது வந்து 100 ருபி. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இது வரைக்கும் நான் வந்து இந்த மாதிரி பார்க்கல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி டாயெல்லாம் பார்த்தது. அப்புறம் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க, அந்த டோரிமான் மாதிரி அந்த மாதிரி சின்ன சின்ன பொம்மையெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் கோன் ஐட்டம்ஸ், ஹேர் பேண்ட்ஸு எல்லாமே இருந்துச்சு. கிளிப்பு எல்லாமே இருந்துச்சு. பொட்டு இங்கே பாருங்கள், குங்குமம் பொட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஐப்ரோ பென்சில், ஹேர் பின்ஸ். நீங்களும் இதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத நம்ம கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.